Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அழகான ஒரு சின்ன ஒரு பண்ணை வீடு. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிணறு, கிணத்தில் வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட்டு கிணறு, கூட்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. அருமையான லொக்கேஷனில் அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ட்ரிப்பு மூலிமா எல்லாமே வந்து காட்டுக்கு பாயுது. நீங்கள் கேட் வால் ஆன் பண்ணோம் அப்படின்னா ட்ரிப்பு, அதாவது வந்து ஒரே கேட் வாலில் எல்லாமே வந்து பாஞ்சிருதுங்க. சூப்பரான ஏரியா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நிறைய பேர் வந்து அளவான பட்ஜெட் சின்ன ஒரு பண்ணை வீடோட கேட்டிருக்கீங்க. அந்த பைலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. லேண்ட் ஓனர்கிட்டே இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் தேவை அப்படின்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருமுங்க. பாக்கி எந்த வேலையுமே இந்த ப்ராப்பர்ட்டி இல்லை. நல்ல வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. கிழமைக்கு நீலி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் இங்கேயே வந்து கோழி பண்ணை போட்டு நம்ம அதுலேயும் வருமானம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பார்க்கலாம். கோழி பண்ணைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி இருக்கும். டோட்டலாக வந்து எழுபத்தி மூணு சென்ட் தான். கிணறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாகத்தில் இல்லைங்க, பக்கத்து பாகத்தில் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. கிணறு வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால வீடியோவில் கவர் பண்ண முடியல. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாமுங்க. எந்த வேசிக்குமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து குறையே இருக்காதுங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தாமரைக்குளம், தாமரைக்குளம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக பத்தே பத்து நிமிஷத்தில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஊரடிக்காடு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து ஊருக்கும் இந்த காட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்ரு, ஒரு இரநூறு மீட்ரு வருங்க. அந்த இரநூறு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மண் பாதையிலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். நல்ல அகலமான பாதை, எல்லா வண்டி வாகனங்கள் வந்து போகிற போக வர இருக்கிற மாதிரி சௌகரியத்தோடு தான் இருக்குதுங்க. இந்த தோட்டத்திலிருந்து நீங்கள் பார்த்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடுகள் வந்து தெரியுங்க. ஊரடிக்காடாக இந்த நியரஸ்ட்டாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டை மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரும்பொழுது அட்வான்ஸோடு வரலாமுங்க. அந்தளவுக்கு எழுபத்தி மூணு சென்ட்டு ரேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நியாயமான ரேட்டு தான் சொல்லியிருக்காரு லேண்ட் ஓனருங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா உடன் கிரையமாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே குறைச்சி பேசி நம்ம பண்ணி தரோமுங்க. எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு வந்து மூணு சென்ட்டு வந்து அது வந்து நம்ம பூமியில் வந்து பட்டது தான். அதாவது கிணறு இல்லாமல் எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. அதுவோ கிணத்துக்கு ஒரு மூணு சென்ட்டு, கூட்டு கிணறா அந்த கிணத்துல வந்து மூணு சென்ட்டு வந்துடுது. நம்ம எழுபத்தி மூணு சென்ட்டு தான் நம்ம சொல்கிறோமுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. அப்படியே எழுபது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. நம்ம உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து ஃபைனலில் நம்ம வந்து முடிச்சு கொடுத்துடலாமுங்க. சூப்பரான ஏரியாவில் அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு ஹாலு, அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிச்சன் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் மீண்டும் வேணும் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனு, வந்தால் போனால் நம்ம இருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு அளவான கிச்சனுங்க.
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, அதாவது வந்து பதினாறுக்கு பத்து அந்த மாதிரி பெரிய ஹாலத்தை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது எல்லாமே சொல்லிடலாமுங்க, காமிச்சிடலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. தண்ணி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலேருந்து அப்படியே வந்து சிண்டெக்ஸ் டேங்க்கில் மேலே ஏற்றி அப்படியே வந்து வீட்டு தேவைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. லெட்டின் பாத்ரூமோட அனைத்து வசதிகளோடு இருக்கக்கூடிய எழுபத்தி மூணு சென்ட் நம்ம பார்க்குறோம். அது வந்து கோயம்புத்தூர் ரோட்லேருந்து கரெக்டாக பத்தே பத்து நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. அருமையாக இருக்கும். நீங்கள் தேவை அப்படின்னா ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போடுற மாதிரி வருங்க. கிளியராக எல்லா காரும் லாரி வந்து போகிற அளவுக்கு தட சௌகரியம் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் ரோடு தார் ரோட்லேருந்து வர்ற மாதிரி ஃபீல் ஆகுங்க. அந்த அளவுக்கு தடமெல்லாம் வந்து கிளியராக இருக்குதுங்க. அருமையான ஏரியாவில் பார்க்குறோம். யாருமே வந்து மிஸ் பண்ண வேண்டாம். உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம்.